நாலு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையுமே நாலு வருஷமும் தொடர்ந்து உயர்த்தியிருக்காங்க. இது மாநில வரலாற்றிலேயே எப்பவுமே இல்லாத இந்த மின்கட்டண உயர்வுங்கிறது வந்து தொழில்துறையின் மீது தொடுக்கப்பட்ட போராகத்தான் நாங்கள் மின்சார வாரியத்தை கருதுறோங்க.
அரசு வந்து இந்த மூணு புள்ளி ஆறுங்கிறது அரசுக்கு வந்து இன்றைய தினத்தில் வந்து குறைவான குறைவான டேக்ஸ் மாதிரி இருந்தாலுமே நாங்கள் எப்படி பார்க்குற கண்ணோட்டத்தில் பார்க்குறோன்னா, அதாவது அறுபத்தி அறுபத்தி மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் நாங்கள் பார்க்குறோங்க. எங்களுடைய இதனுடைய மொத்த உயர்வுங்கிறது அறுபத்தி மூணு புள்ளி ஆறு நாங்கள் பார்க்குறோங்க. இது அரசு வந்து ஆவணம் செய்து இதை வந்து வாபஸ் பெறணுங்க. எல்லா வகையான போராட்டம் பண்ணியாச்சு, உண்ணாவிரதம் இருந்தாச்சு, மனித சங்கம் இருந்தாச்சு, எல்லா மக்கள் பிரதிநிதிகளுக்கு லெட்டர் கொடுத்தாச்சு, முதல்வர் சந்தா சந்திச்சாச்சு. எதுவுமே அவங்க வந்து பார்த்தா கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது எங்கள் அடுத்த கட்ட போராட்ட வடிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற ஒரு சட்டமன்ற தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்கள் வந்து வேட்பாளர் நிற்க வைப்போம். இது இது எந்த மாற்று கருத்தில் அரசு வந்து அப்படி ஒரு சூழ்நிலை எங்களை உருவாக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன்.
தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மின் கட்டணம் அறுபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. தொழில் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக இவ்வாண்டு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர்கள் கூட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் தலைவர் முத்துரத்தினம், செயலாளர் ஜெயபால் ஆகியோர் கோவை பிரஸ் கிளப் வளாகத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
ஒட்டுமொத்த தமிழகத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் வந்து பெரிய அளவு ஒரு அதிர்ச்சியான தகவலாக நாங்கள் வந்து மின் கட்டண உயர்வு எதிர்பார்க்குறோங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் ஒன்றரை ஆண்டுகளாக வந்து மின் கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னு நாங்கள் போராடிட்டு இருக்கிறோங்க. அதாவது அறுபது சதவீதம் வந்து உயர்த்தியிருக்காங்க. அதுக்கே நாங்கள் வந்து தொடர் கவன ஈர்ப்பு போராட்டம் பண்ணியிருக்கிறோம். தமிழக முதல்வரை சந்தித்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மத்திய அதான் நம்ம எலெக்ஷன் முடிஞ்சு நான் பண்ண பண்ணித்தரேன் சொல்லியிருந்தாருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து அரசாங்கம் வந்து எங்களை சந்திக்கவும் இல்லை, எங்கள் குறையை அவங்க ஏற்றுக்கிற மாதிரியும் இல்லை. இந்த சூழ்நிலை வந்து இன்றைக்கி வந்து மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் வந்து மின்கட்டணம் உயர்த்திருந்தது வந்து பேர் எங்களுக்கு பெரு வந்து பெரு அதிர்ச்சியாக இருக்குது. எப்படின்னா இந்தியாவிலே வந்து அதிகமான ஜவுளி சிறு குறு நடுத்தர தொழில் வந்து தமிழகத்தில் இருக்குதுங்க. தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையாக இருக்கிறது வந்து ஜவுளி விவசாயம், அதுக்கடுத்து ஜவுளி தொழிலுங்க, இன்ஜினியரிங், இப்படி பல்வேறு ஊரிலும் ஒவ்வொரு மாவட்டங்களும் ஒவ்வொரு தொழில் இருக்குது. எல்லாமே தொண்ணூறு சதவீதம் வந்து சிறு குறு நடுத்தர தொழில் சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள பாதிக்கிற மாதிரி இந்த மின்கட்டண உயர்வு, அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வரிகள் வந்து அதிகமான வரி உயர்வு. இன்றைக்கி வந்து தமிழகத்தில் வந்து சிறு குறு நடுத்தர தொழில் செய்ய முடியாத மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இந்த வேலையில் வந்து மின்கட்டண உயர்வுங்கிறது பெரும் அதிர்ச்சியாகவும் எங்களுக்கு வந்து தொழில் வந்து தொழில் விட்டு வெளியே போகும் மாதிரி ஒரு சூழல் இருக்குது. தமிழக அரசு வந்து இது எப்படி செஞ்சான்னு தெரியல. இது வந்து எப்படின்னா தமிழக அரசு திட்டமிட்டு அதாவது வந்து சிறு குறு நடுத்தர தொழிலை வந்து நசுக்கிற மாதிரி ஒரு செயல்பாடு இருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொழில்துறை வந்து தமிழகம் வந்து சிறப்பாக இருக்குது, முதன்மை மாநிலமாக இருந்துட்டு இருக்கு. இன்னும் வரும் காலங்களில் வந்து அந்த அடையாளத்தை இழக்கிற மாதிரி சூழல் ஆயிருங்க. தமிழக முதல்வர் எப்படி இதுக்கு அனுமதிச்சாருன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் பல்வேறு போராட்டங்கள் பண்ணியாச்சுங்க. எல்லா வகையான போராட்டங்கள் பண்ணியுமே அரசு வந்து செவி சாய்க்காம அப்படியே மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்னைக்கு வந்து ஒன்றாம் தேதி வந்து மின்கட்டணம் உயர்த்தி வந்து பெரிய ஆபத்துங்க. இந்தியாவிலே வந்து அதிகமாக நூற்பாலை இருக்கிறது வந்து நமது தமிழகத்தில் தான் ஐம்பது சதவீதம் இருக்குது. அதை எல்லாமே பாதிக்கிற மாதிரி இருக்குது. முதலே வந்து கைத்தறிகள் பருவம் திரையெல்லாம் வந்து பாதிக்கு பாதி தொழில் முடிஞ்சு போச்சுங்க, எல்லாம் நிறுத்திட்டாங்க. இந்த சூழலை வந்து பின்னலாடை தொழிலும் பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில், சிறு குறு நடுத்தர தொழில் பாதிச்சிருக்கு. இந்த சூழலில் வந்து அரசு வந்து இந்த மூணு புள்ளி ஆறுங்கிறது அரசுக்கு வந்து இன்றைய தினத்தில் வந்து குறைவான குறைவான டேக்ஸ் மாதிரி இருந்தாலுமே நாங்கள் எப்படி பார்க்குற கண்ணோட்டத்தில் பார்க்குறோன்னா, அதாவது அறுபத்தி அறுபத்தி மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் நாங்கள் பார்க்குறோங்க. எங்களுடைய இதனுடைய மொத்த உயர்வுங்கிறது அறுபத்தி மூணு புள்ளி ஆறு நாங்கள் பார்க்குறோங்க. இது அரசு வந்து ஆவணம் செய்து இதை வந்து வாபஸ் பெறணுங்க, இந்த தொழில்துறை காப்பாற்றுறதுக்கு முன் வரணுங்க. அப்படி இல்லைன்னா வரும் காலங்களில் வந்து நாங்கள் வந்து எல்லா தொழில்துறை ஒன்றிணைந்து இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்புன்னு உருவாக்கியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அரசியல் சார்பட்ட கூட்டமைப்பாக இருக்காங்க, எல்லா தொழில் முனைவோர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தா ஏழு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தொழில்துறை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூன்று டு நா நாலு கோடி பேருக்கு நாங்கள் அதை நம்பி, அதாவது ஜவுளி ஜவுளி தொழிலோ இல்லை இன்ஜினியரிங்கோ பிற எந்த தொழிலாக இருந்தாலும் தொழில்துறை சேர்ந்தவர்கள் வந்து இத்தனை பேர் இருக்கிறோம். இத்தனை பேர் வாழ்வாதாரங்கிறது முக்கியமாக வந்து சிறு குறு நடுத்தர தொழில். அதை வந்து அரசு கவனம் செய்யாமல் கண்டுக்காம இப்படி மின்கட்டண உயர்வுங்கிறது எங்களுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. அரசு வாபஸ் வாங்கணும். அப்படி இல்லைன்னா வரும் காலங்களில் வந்து, ஏன்னா வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு துறையை சேர்ந்தவர்கள் ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. வருஷம் பூரா போராட்டங்கள், எல்லா துறையுமே வந்து போராட்டங்கள், போராட்ட வெளி போராட்டத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அரசு வந்து அதை வந்து கண்டுகொள்ளாமல் இருக்காங்க. இது அப்படியே தொடர்ந்தால் வரும் காலங்களில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நாங்கள் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் வேட்பாளர் நிற்க வச்சு அரசுக்கு பாதிப்பை காமிப்போம். ஏன்னா வந்து நாங்கள் எல்லா வகையான போராட்டம் பண்ணியாச்சு, உண்ணாவிரதம் இருந்தாச்சு, மனித சங்கம் இருந்தாச்சு, எல்லா மக்கள் பிரதிநிதிகளுக்கு லெட்டர் கொடுத்தாச்சு, முதல்வர் சந்தா சந்திச்சாச்சு. எதுவுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது எங்கள் அடுத்த கட்ட போராட்ட வடிவில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற ஒரு சட்டமன்ற தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்கள் வந்து வேட்பாளர் நிற்க வைப்போம். இது இது எந்த மாற்று கருத்து இல்லை. அரசு வந்து அப்படி ஒரு சூழ்நிலை எங்களை உருவாக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். நாங்கள் வந்து தமிழகத்தில் இருக்கிறோங்க. தமிழகத்தோட எங்களை முதல்வர் வந்து தமிழக முதல்வர் தான். மத்திய அரசு மாநில அரசுக்குள்ள பிரச்சனை அது. மத்திய அரசு கேட்டால் நாங்களாம் கொடுத்தாச்சுக்கிறாங்க, மாநில அரசு கேட்டால் கொடுக்கலைங்கிறாங்க. அது அவங்களுக்குள்ள பிரச்சனை. நாங்கள் எங்கள் தமிழகத்தில் முதல்வர் தான் கேட்க முடியும். நாங்கள் தமிழகத்தில் தான் தொழில் செய்கிறோம், தமிழகத்தை நாங்கள் இபி பில் கட்டுறோம், தமிழகத்தை எல்லா வரியும் கட்டுறோம். எங்களுக்கு தமிழக முதல்வர் தான் எங்களுக்கு பதில் சொல்கிறோம். இல்லை நீங்கள் பார்த்துங்க, தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை ஏழு ஏழு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் வந்து பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. மீதி நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தாலும் மூன்று டு நாலு கோடி வந்து தொழில்துறை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க, அதை சேர்ந்த தொழிலாளியாக இருப்பாங்க.
ஏன்னா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்ட்ரென்த்துங்க. அப்படி இருக்கும்போது எல்லா மாவட்டங்களும் வந்து ஏதோ ஒரு தொழில் செய்வாங்க. சிவகாசினா பட்டாசு, திருப்பூர் அப்படின்னா பனியனுங்க, இங்கே Coimbatore இன்ஜினியரிங், எல்லா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு தொழில் செய்கிறாங்க. பிளாஸ்டிக் தொழில், எல்லா தொழில் செய்கிறாங்க. எல்லா தொழில் தொழில் தொழிலும் பாதிச்சிருக்காங்க. இந்த மின்கட்டண உயர்வால் பாதிச்சிருக்காங்க. அதான் நாங்களாம் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆச்சுங்க. நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே வந்து நாங்கள் வந்து எங்களுடைய பாதிப்பு வெளிப்படுத்தலான்ட்டு இருந்தோம். அந்த காலகட்டத்தில் அப்போ எங்கள் கூட்டமைப்பில் அதாவது பிற கட்சிகள் சேர்ந்த நண்பர்கள் உள்ளே இருந்தாங்க. அவங்க வந்து எப்படின்னா, இப்போ தமிழகத்தில் என்ன என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, ஆளும் கட்சியோட வந்து இதர கட்சிகள் வந்து கூட்டமைப்பாக சிண்டிகேட் மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டில் வந்து இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அவங்க பேரளவுக்கு வந்து போராட்டம் அறிவிக்கிறாங்க, முழு அளவு இல்லைங்க. இப்போ அதனால் நாங்களாம் வந்து தொழில்துறையில் ஒன்று சேர்ந்து எங்கள் தொழிலை மீட்டெடுக்கணும், எங்கள் தொ எங்கள் நம்பி எங்கள் தொழிலாளர் வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும் அடிப்படையில் நாங்கள் சேர்ந்துருக்கிறோம். மொத்தம் ஐநூறு அமைப்புகள் எங்கிட்ட இருக்காங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம். மதுரை, திருச்சியெல்லாம் இருக்காங்க, சிவகாசி, எல்லா ஊருக்கு கன்னியா கன்னியாகுமரி, தூத்துக்குடி எல்லாம் இருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி திடீர்னு ப்ரெஸ் மீட்டிங் அப்படிங்கும்போது நாங்கள் வந்து இவரை வந்து செயலாளர், நான் வந்து சேர்மனாக இருக்கேன். அந்த அடிப்படையில் ஆல்ரெடி நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கே நாங்கள் இந்த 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 முடிவு எடுத்தோங்க. பார்லிமெண்ட்டுக்கே வந்து இதே Coimbatore நாங்கள் முடிவு எடுத்தோங்க. அந்த காலகட்டத்தில் முதல்வரை நாங்கள் சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாச்சு. அந்த அடிப்படையில் நாங்கள் போய் சந்தித்து அதுக்கும் நாங்கள் கால அவகாசம் கொடுத்தோம். முதல்வர் என்ன சொன்னார்னா, எலெக்ஷன் முடிஞ்சோடனே கண்டிப்பாக நாங்கள் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். நாங்கள் தொடர்ந்து வந்து ஒரு ஒம்பது வகையான கவனஈர்ப்பு போராட்டம் பண்ணுங்க. எல்லா அமைப்பும் ஒன்றிணைந்து தான் பண்ணோம். தலைநகர் சென்னையில் நாங்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தோங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் சென்னைக்கு வந்தாங்க. தமிழகம் தமிழக தொழில் அமைப்புகளை சேர்ந்து தலைநகரில் ஒன்றா நாங்கள் உண்ணாவிரதம் வந்தோம். எல்லாருமே சேர்ந்து வந்தோம். இது வந்து எல்லாருமே நாங்கள் முன்கூட்டியே வந்து நாங்கள் வந்து அடுத்த கட்ட அரசுக்கு தெரிவுபடுத்துகிற மாதிரி, நம்ம பாதிப்பு வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு இதில் நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இதெல்லாம் முடிவு பண்ணது தான். அந்த காலகட்டத்தில் வந்து சில தோழமை கட்சியினுடைய தூண்டுதலாக வந்து முதல்வர் சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிது. அதில் எங்கள் கோரிக்கையை வச்சோம். இதெல்லாம் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். இனி அடுத்தது வந்து இதை நாங்கள் நிலை நட அரசாங்கம் வந்து இதுக்கு செவிசாக்கலைன்னா நாங்கள் தமிழக தழுவி எல்லாம் ஒன்று ஒன்றிணைந்து இது பெரிய அளவு நாங்கள் பண்ணுவோம். ஆல்ரெடி வந்து நாங்கள் இது முடிவு பண்ணது தான். இது முடிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷம் ஆச்சுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறில் வந்து எங்கள் பாதிப்பு வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுங்க. அப்படி ஒரு சூழல் வரக்கூடாது நாங்கள் எதிர்பார்க்குறோம். வந்து எல்லா தொழில்துறை சார், நீங்கள் வந்து பத்திரிக்கை பத்திரிக்கை அமைப்பிலிருந்து எல்லா அமைப்புகளும் பாதிச்சுக்கிறீங்க. எல்லாம் வந்து இப்போ வரி எச்சு அப்படிங்கும்போது வீட்டு வீட்டு வரி, தண்ணி வரி, இப்படி எல்லாம் பல்வேறு வரி எச்சாகும் போது எல்லா பொதுமக்களும் பாதிச்சுக்கிறோம். இது வந்து எப்படின்னா, நாங்கள் தொடர்ந்து எங்கள் போராட்டங்கள்லாம் பார்த்து வரிசைப்படுத்தினா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க. இது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் அரசியல், அதாவது அரசியல் அரசியல்வாதியை நம்பி நாங்கள் போய் இழந்தது தான் எங்களை இழந்தது அதிகமாக இருக்குங்க. எங்களை பாதுகாக்கிறதுக்கு நாங்களும் உருவாக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்குது. அந்த அடிப்படையில் நாங்கள் உள்ள வரோம். மற்றபடி நாங்கள் வந்து எந்த கட்சிக்கோ மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ போட்டியான ஆள் இல்லை. எந்த அரசு வந்தாலும், அதாவது இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு, இந்தியா எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்குது. அவங்க தேவைகளை உடனுக்கு உடனே வந்து செய்யப்படுதுங்க. ஆனால் வந்து நடுத்தர சிறு நடுத்தர தொழிலை வந்து கண்டுக்க ஒரு கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அவங்களை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லைங்கிற ஒரு வேதனை, அந்த வேதனையினால் வந்து நாங்கள் இந்த முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இது வந்து எப்படின்னா, இது தமிழ்நாடு பூரா நாங்கள் தமிழ்நாடு பூரா நாங்கள் ஒன்றிணைத்திருக்கிறோம். இது அப்படியே நாங்கள் செயல் செயல்படி கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி நான் காமிச்சேன்.
கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் பத்து சதவீதம் மின் கட்டணத்தை குறைச்சிருக்காங்க. நீங்கள் கட்சி சார்பாக இது பேசாமல் ம எங்கள் போட்டி மாநிலங்களில் எல்லா இடங்கள்லையும் எல்லா மாநிலங்களையும் கொஞ்சம் மின் கட்டணத்தை என்ன போட்டி த போட்டி மாநிலங்கள் என்ன இருக்கோ அதுக்கு இணையான திட்டங்கள் கொள்கைகளை கொண்டு வந்து தொழில்துறைகளுக்கு என்ன கே கோரிக்கை வைக்கிறாங்களோ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மின்சாரங்க. மகாராஷ்டிரா மாநிலம் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி தெலுங்கானாலே குறைச்சிட்டு வராங்க, அதை ராஜஸ்தானில் குறைச்சிருக்காங்க, குஜராத்லேயே குறைச்சிருக்காங்க. இப்போ பத்து சதவீதம் பத்து சதவீதம் ஒன் இல்லை சார், ரெண்டு ரூபா ஐ இதை மா தமிழ்நாட்டில் விட மற்ற ரெண்டு ரெண்டு மாநிலங்களில் கூடுதலாக இருந்தாலும் கிட்டத்தட்ட எட்டு போட்டி மாநிலங்களில் மின் கட்டணம் குறைவுங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பத்திரிகையாளர் கூட்டம் முடிஞ்சுன்னா நான் உங்கள் கையில் அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறேனுங்க. இப்போ மாநில அரசு மத்திய அரசில் பார்த்து பார்த்தீங்கன்னா மின் உதய மின் திட்டத்தை பற்றி பேசுனீங்க. ஆனால் உதய மின் திட்டம் வந்து அது வந்து அர ரெண்டு அரசாங்கத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சங்க சூழ்நிலைங்க. கட்ட வேண்டிய கட்டணத்தை அவங்க கட்டலைங்கிறதுனால கொடுக்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. பட் அதுக்கு நாங்கள் வந்து தொழில்துறை இல்லை. ஏன்னா தொழில்துறை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பதினஞ்சாந்தேதி காலையில் கரண்ட் பில்லுன்னு சொன்னால் நாங்கள் பாஞ்சாந்தேதி காலையில் கடைசி நாள் கட்டலினா எங்களை லைனு டி டிசி பண்ணிடுவாங்க. இன்றைக்கி வரை தொழில்துறையினால் மின்சார க மின்சார வாரியம் வந்து நஷ்டங்கிறதுக்கு காரணம் அல்ல ஒன்று. அதே மாதிரி எங்களை அரசியல் நாங்கள் இறங்குறோங்கிறது எங்களோட நோக்கம். எங்களை எங்களுக்கு வேறு எங்களை கேள்வி கேட்க நாதியற்று போயிட்டாங்க மாநிலத்தில். எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா குரல் கொடுக்கக்கூடிய தோழமை கட்சிகளாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் யாராவது ஒருத்தர் வந்து எங்களுக்கு இதை கேட்டு தொடர்ந்து போராட்டம் பண்ணிதான் சம்பிரதாய அடிப்படையில் இன்றைக்கி கரண்ட்டு க இன்றைக்கி மின்சார கட்டணம் உயர்வுன்னு இன்றைக்கி ஒரு நாளைக்கு நாளான்னைக்கு இந்த வாரத்தில் ஏதோ ஒரு நாள் போராட்டத்தை அறிவிப்பாங்க. ஒரு நாளில் போராட்டம் முடிஞ்சு போயிருங்க. இப்படி முதலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே முழுசாக இந்த போராட்டத்தை அமுல்படுத்தி அவங்க செஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாலு வருஷம் எங்களுக்கு கரண்ட் மின் கட்டணம் உயர்ந்திருக்காது. எங்களுக்கு மின் கட்டணம் உயர்ந்ததுக்கு எங்களுக்கு யாருமே உதவி செய்யலைங்கிற காரணத்தினால தான் எங்களோட வருத்தத்தை நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் வேறு வழி இல்லை, எங்களோட உரிமைகளை நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு கிடைக்காதனால ஏன் நாங்கள் அரசியலில் இறங்கி நாங்கள் வாங்கி நாங்களே எங்களோட உரிமை கேட்டு வாங்கிக்கிறோங்கிற நிலைப்பாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எங்களோட ம முதல் எங்களோட தொழில் தொழில் செய்கிறதுங்க, அரசியல் செய்கிறது அல்ல. எங்களுக்கு அரசியல் செய்துட்டு இருக்கவங்க எங்களுக்கு உதவி இருந்தாங்கன்னா உறுதியாக நாங்கள் இந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு ஆட்படுற போனால் ரொம்ப கவலையோடு தான் இந்த வார்த்தைகளை பயன் பதிவு பண்ணியிருக்கோங்களே. எங்களோட தொழில் எங்கள் தொழில் நிறுவனங்களை நடத்துறது, அரசியல் செய்கிறது அல்ல. அரசியல் செய்கிறவங்க எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தா இதை இந்த இந்த அந்த லட்சுமணன் கோட்டை நாங்கள் தாண்ட மாட்டோம். அதனால் இந்த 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 இதைவே இந்த வேண்டுகோளை மாநில முதலமைச்சர்களும் எங்களை சா மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் தமிழக தொழில்துறை முனைவோர்களோட க க கஷ்டங்களை உணர்ந்து இந்த கட்டணத்தை ரத்து செய்வ செய்வதோட இதனால் ஏற்படக்கூடிய மின்சார வாரியத்துக்கு நஷ்டம்னு சொன்னாங்கன்னா அதை மாநில அரசை ஏற்று இந்த நான்காவது முறை அறிவிக்கப்பட்ட இந்த மின் கட்டணத்தை ரத்து செய்யுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். சோலார் மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து பசுமை கிரீன் எனர்ஜிக்கு நிறைய ஊக்குவிக்கிறாங்க. ஆனால் இதே மாநில அரசில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு வந்து எங்கள் ரூஃப் டாப் மேலே போடுற கட்டணத்துக்கு ஒரு ரூபா கட்டணம் விதிக்கிறாங்க. இதை ரத்து பண்ண சொல்லி பல முறை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நாங்கள் போராடுறோங்க. இடையில பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எம்எஸ்எம்இ மினிஸ்டர் சட்டசபையில் ஒரு எழுபத்தி ஆறு பைசா வந்து எங்களுக்கு குறைச்சி கொடுத்தாருங்க. அதே மீதம் இருக்கிற கட்டணத்தை குறைக்கல. அதே மாதிரி ஹெச்டிக்கு வந்து முழுசாவே ரத்து பண்ணலை. இதை எது என்ன பண்ணணும், இதை எதிர்த்து நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் எங்களோட தோழமை அமைப்பு தொழிற்சங்க தொழில்துறை சங்கங்கள் வந்து கேஸை ஃபைல் பண்ணாங்க. அந்த ஃபைல் பண்ணதில் நீதியரசர் என்ன பண்ணார்னா, அந்த க யாரெல்லாம் கே அந்த வழக்கு தொடர்ந்தாங்களோ வழக்கு தொடர்ந்தவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் ரத்து பண்ணார். ரத்து பண்ணதும் இல்லாமல் ஏற்கனவே வாங்கப்பட்ட அந்த தொகையுமே நீங்கள் வந்து திருப்பி கொடுங்கன்னு சொல்லி நீதியரசர் எங்களுக்கு உத்தரவு வழங்கினார். ஆனால் யார் வழக்கு தொடர்ந்தால் வழக்கு தொடர்ந்த சங்கங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சது, மற்ற எந்த தொழில்துறைக்கும் கிடைக்கலைங்க. இந்த மாநிலம் முழுவதும் இது அமல்படுத்தியிருக்கணும், செய்ய செய்யலைங்க. இப்போ மீ மீண்டும் என்ன பண்ணாங்கன்னா, மின்சார வாரியம் ஒரு தனிநபர் மேலே வழக்கு தொடர்ந்து அவருக்கு தான் அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வந்தால் தீர்ப்புக்கு இடை இடைக்கால தடை வாங்கினாங்க. தடை வாங்கப்பட்டதுனால அத்தனை பேர்த்துக்கும் யாரால வழக்கு தொடர்ந்து அனைவருக்கும் இது இல்லைன்னு பொருந்தாதுன்னு சொன்னாங்க. புதுசாக பொறுப்பேற்பட்ட சேர்மன் அவர்களை போய் முறையிட்டு இந்த மாதிரி நடந்த சம்பவங்களை ராதாகிருஷ்ணன் சார்கிட்ட சொன்னோங்க. அவர் உடனே நிலைமையை பூசு புரிஞ்சுட்டு அந்த மீண்டும் அந்த யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அவங்களுக்கெல்லாம் திருப்பி அந்த கட்டணத்தை ரத்து செய்து கொடுத்தார். இப்போ என்னென்னா கடந்த ஒரு கடந்த வாரத்தில் மீண்டும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம். அந்த வழக்கில் யாருக்கு தீர்ப்பு கிடைச்சதோ அவங்களுக்கு எதிராக மறுபடியும் மீண்டும் மின்சார வாரியம் மேல்முறையீடு செஞ்சிருக்கு. அதனால் இந்த நேரத்தில் மின்சாரத்துறை அமைச்சர்கிட்டையும் டிஎன்இஆர்சி கிட்டையும் சேர்மன் அவர்கள்ட்டையும் மா மாநில முதலமைச்சர் அவர்கள்ட்டையும் என்ன கோரிக்கை வைக்கணும்னா, எங்கள் ரூஃப் டாப் மேலே நாங்கள் போட்டிருக்க கடனை வாங்கி போட்டிருக்கிற இந்த க இந்த சோலார் மே பேனலுக்கு விதிக்கப்படும் ஒரு ச ஒரு ரூபா மின் கட்டணத்தை நெட்வொர்க் சார்ஜை ரத்து செய்ய மாதிரி இந்த இடத்துலையும் கேட்டுக்கிறோம், இதையும் கேட்டுக்கிறோங்க. ஆனால் மாநில மத்திய அரசு வந்து இது ஊக்குவிக்கிறாங்க, இந்த இடத்துல சோலார் பேனலுக்கு ஊக்குவிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையுமே நாலு வருஷமும் தொடர்ந்து உயர்த்தியிருக்காங்க. இது மாநில வரலாற்றிலேயே எப்பவுமே இல்லாத இந்த மின்கட்டண உயர்வுங்கிறது வந்து தொழில்துறையின் மீது தொடுக்கப்பட்ட போராகத்தான் நாங்கள் மின்சார வாரியத்தை கருதுறோங்க. மின்சார வாரியம் வந்து முதலமைச்சருக்கு கெட்ட பேர் வாங்க கொடுக்குற அளவுல தான் இந்த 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 நிகழ்வு நடந்திருக்குதுன்னு சொல்லி தான் நாங்கள் முதலமைச்சர் எங்களோட க மனுக்களை கொடுத்தோங்க. இந்த இந்த ஒரு மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அறநூறு பேர்த்துக்கு மேலே நம்ம மனு முதலமைச்சர்கிட்ட இந்த கட்டணத்தை உயர்வு ஏற்ற உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சோங்க. ஆனால் பட் அதுக்கான த தகவல் இல்லாமல் நேற்று நைட்டு ஒன்பது மணிக்கு மேலே தான் இந்த கட்டண உயர்வுகளை பற்றி எங்களுக்கு செய்தி வந்த முன்னாடி தான் இந்த அவசரமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருந்தோம். இல்லைன்னா எங்கள் அமைப்பை சார்ந்தவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இருந்து கொடுத்துருக்கோம். நாங்கள் கடைசியாக கேட்டதுங்க, அந்த மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதத்தினால் இப்போ தற்போது உயர்த்தாதீங்க. அதே மாதிரி டிமாண்ட் சார்ஜுன்னு ஒன்று இருக்குது சார். டிமாண்ட் சார்ஜை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எலக்ட்ரிசிட்டி உற்பத்தியாளர்கள் பற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நூ நானூற்றி அறுபத்தஞ்சு சதவீதங்க இன்றைக்கி நூற்றி அறுபத்தி மூணு ரூபா கட்ட வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க. மில்லு இயங்கினாலோ இல்லை தொழிற்சாலை இயங்கினாலும் இயங்காட்டி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கட்டினா போதுங்க முதல்லலாம். இப்போ பார்த்தா பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் ரூபா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இனி நாங்கள் செலுத்தணுங்க.
கம்பெனியே ஓடலைங்க. நிறைய உலக உலக பொருளாதாரத்தில் வந்து ஏகப்பட்ட சவால்கள் நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கையில் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நாங்கள் நிறுத்தி இயக்கினாலும் கூட இயக்காத நாட்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் இந்த டி இந்த டிமாண்ட் சார்ஜஸ் கட்டணும்.
இல்லை,
தொழில்துறைகள் வேலைக்கு இருக்கிறது எங்ககிட்ட தான் இருக்காங்க. அதான் ஏற்கனவே எங்கள் சேர்மன் சொன்ன மாதிரி பதிமூணு லட்சம் டு பதினஞ்சு லட்சம் பேர் தான் அரசாங்கத்தில் வேலைக்கு இருக்காங்க. மீதி இந்த எட்டு கோடி மக்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது எங்கன்னா தொழில்துறை கிட்ட தான் வேலையில் இருக்காங்க. இப்போ ஏன் நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் நலிவடைஞ்சால் யார் நேரடியாக நலிவடைவாங்க? நீங்கள் குடிக்கக்கூடிய இந்த மின் கட்டணம் மட்டும் குறைவாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க. நீங்கள் இங்கே இருக்கவங்களே சொல்லுங்கள், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ மின் கட்டணம் செலுத்திட்டு இருந்தீங்க, இன்றைக்கி எவ்வளோ கட்டிட்டு இருக்கீங்கிற பத்திரிகையாளர் முதற்கொண்டு அத்தனை பேத்துக்குமே தெரியுங்க. ஒவ்வொரு வீடுகளுக்கும் தெரியும். ஒவ்வொரு ஸ்லாப் ஒவ்வொரு ஸ்லாப் நிறைய நம்ம விஷயங்களை கேள்விப்பட்ட ஒரே பால்கனில் இவ்வளோ விதமான இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவோ நம்ம மீம்ஸ்களை நம்ம பார்க்குறோம். இந்த நிலை மக் பொதுமக்களுக்கும் இருக்குங்க, தொழில்துறைக்கு இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அத்தனை பேர்த்துக்குமே இந்த மின் கட்டணங்கிறது வந்து அவங்க பழைய கட்டணத்தை எடுத்து நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சு. அரசு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து முதலமைச்சர் ப முன்னாள் கலைஞர் அவர்கள் என்று இருக்கிறப்போ பொதுத்துறை சேவை செய்யக்கூடிய போக்குவரத்தாகட்டும் மின்சாரமாகட்டும் மற்றது எல்லாமே நஷ்டமானாலும் பரவாயில்ல, மக்களுக்கும் தொழில்துறைக்கும் பாதகம் இல்லாமல் இருக்கணும் தான் அவரோட கொள்கைங்க. இந்த இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாலு வருட காலமாக பார்த்தீங்கன்னா தொழில்துறை பாதிக்கக்கூடிய வகையில் தான் பார்த்தீங்கன்னா வணிக வரி நிறுவனங்கள் மேலே வரிங்க, எங்களோட மாநகராட்சி வரிகள் எல்லாம் தொழில்துறையில் கொடுக்கக்கூடிய அத்தனை வரிகளை பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மேலேயும் இருக்குங்க, மக்கள் எங்களை மாதிரி தொழில்துறை மேலே இருக்குது. நாங்கள் தவறு சொல்லலை யாரையும். எதையாக இருந்தாலும் எ எவ்வளோ அவங்க மேலே திணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திணிக்கணுங்க. நானூறு சதவீதம் ஐநூறு சதவீதம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் திணிக்கிறதுனால தான் நாங்கள் பாதிக்கப்படுறோம். அதுதான் காரணமுங்க. அம்மா முதலமைச்சர் நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுருக்கார், மறுக்கலைங்க. ஆனால் தொழில்துறைகளுக்கு நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த மின்கட்டணங்கிறத ஒரு சுமை வந்து சாதாரண சுமை இல்லைங்கிறத நாங்கள் அவர்கிட்ட நேரடியாக பல முறையை சொல்லியாச்சுங்க. அவரை பொ அவரை அவரை பொறுத்த வரைக்கும் மின்சார வாரியம்ங்கிறது தனி அமைப்புங்க. அந்த அமைப்பை கட்டுப்படுத்தக்கூடியது டிஎன்இஆர்சி. டிஎன்இஆர்சியே தவறாக செய்யலை கூட மின்சார முதலமைச்சர் அவர்களுக்கு கட்டுப்படுத்தணுங்கிறது எங்களோட கோரிக்கைங்க. அங்கே கஜானல் அவங்க எப்பவுமே மின்சார வாரியம் நஷ்டம் அப்படிங்கிற வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க. அமைச்சர்களாகட்டும் அதிகாரிகளாகட்டும் யார்கிட்ட போனாலும் இதை சொல்கிறாங்க. நஷ்டத்துக்கு தொழில்துறை காரணம் இல்லைன்னு தான் நாங்கள் ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோங்க. தொழில்துறை நாங்கள் கட்டிகிட்டு இருக்கோம். மற்ற போட்டி மாநிலங்கள் நாங்கள் எப்படி போட்டி போடுறதுங்க? இன்றைக்கி பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்றைக்கி டிஎன் வருஷ மாதம் மாதம் ஜிஎஸ்டியில் வரி வருவாய் தமிழக வரி கொடுத்துட்ருக்கோம். இது கொடுக்கறது யாருங்க? தொழில்துறை தான் கொடுக்குறாங்க. ஆனால் தொழில்துறை வளர்ச்சி அடைஞ்சால் மட்டும்தான் இந்த வரி வருவாய் உயருங்க. இல்லைன்னா இது வந்து இண்டிவிஜுவலாக நாங்கள் எல்லாமே தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் சுயம்புவாக அந்த தொழில்துறை ஆரம்பித்தவங்க. இது ஒவ்வொரு கல் ஒவ்வொரு கற்களாக இன்றைக்கி விழுந்துட்டுருக்கு. அதை மீண்டும் கட்டமைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் அப்படிங்கிற பின்தங்கிய மாநிலங்கள்லாம் இன்றைக்கி வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கையில் ஆரம்ப காலத்திலேருந்து தமிழக தொழில்துறை வந்து முதல் மாநிலமாக இருக்குங்க. அதனால் முதலமைச்சரின் கனவு திட்டமாக இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் முதல் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு விரோத மின்சார வாரியம் செயல்படுங்கிறதை இந்த நேரத்தில் தெரிஞ்சுச்சு. உற்பத்தி துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் உற்பத்தி துறையில் இருக்காங்க.
ஐம்பது பர்சன்ட்.
மீதி மூணு மடங்கு வந்து சேவைத்துறையில் தான் இருக்காங்க. இதெல்லாமே எம்எஸ்எம்இல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சம் பேர் எம்எஸ்எம்இ தமிழகத்தில் இருக்கிறதா அவங்க க இன்னைக்கு இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. உற்பத்தி துறைகளோட எண்ணிக்கை புதுசாக வரவங்களோட எண்ணிக்கை தயக்கப்படுறாங்க, மற்ற மாநிலங்களை நோக்கி போ போயிட்டு இருக்காங்க. உற்பத்தி துறை சேர்ந்தால் மட்டும்தான் இந்த சேவைத்துறை வளருங்க. இல்லைன்னா எங்கள் இன்றைக்கி நூ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு நாங்கள் செய்கிற ஒரு பொருளை சேவை வா எங்களுக்கு ரேட்டு கிடைக்கலைன்னா நாங்கள் குறைச்சி தான் விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. என்னால் மார்க்கெட் ப சந்தைப்படுத்துறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு மின்சாரத்துலேயோ மற்றதுல எல்லாத்துலேயுமே மற்ற மாநிலங்களை விட மூலப்பொருட்கள் முதற்கொண்டு எல்லாமே பத்து டு பதினஞ்சு சதவீதம் கூடுதலாக இருக்கிறனால மற்ற மாநிலங்களோட எங்களால் போட்டி போட முடியல. அதனால் உற்பத்தி துறைக்கு வரக்கூடிய புதிய தொழில் முனைவோர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து சரிஞ்சிட்டு வருது. சேவைத்துறைக்கான தொ தொழில்துறை சேர்ந்தவங்க தான் தொழில் முனைவோர்கள் தான் அதிகரிச்சுட்டு வராங்கிறது புள்ளி விவரமே காமிக்குதுங்க.
இல்லை, இப்போ அப்படிங்க எம்எஸ்எம்இ செக்டாருங்கிறது வந்து சிறு குறு நடுத்தர தொழிலுங்க. ஐம்பது பர்சன்ட் வந்து தமிழகத்தில் வந்து தொழில் வந்து இப்போ பாதிச்சிருக்குங்க. இப்போ எப்படின்னா ஒரு மாநிலம் வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னா சிறு குறு நடுத்தர தொழிலை ஊக்கப்படுத்தணும். மத்திய அரசும் சரி மாநிலத்தும் சரி கார்பரேட் செக்டாருக்கு மட்டும்தான் அவங்க வந்து உடனுக்குடன் செய்கிறாங்க. சிறு குறு நடுத்தர தொழிலை வந்து கண்டுக்கிறக்கோ அதை பற்றி பேசுகிறக்கோ ஆட்கள் இல்லைங்க. இப்போ நீங்களே பார்த்துட்டே Coimbatore பார்த்துருப்பீங்க, எந்த மினிஸ்டர் யார் வந்தாலும் முன்னால் நின்று பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்பரேட் செக்டார் தான் இருப்பாங்க. எ அதாவது தமிழகத்தில் வந்து அதாவது எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வந்து இயற்கையாகவே வந்து பெரிய வளம் படைத்த தொழில் சிறு குறு நடுத்தர தொழில் இன்னைக்கு பாதிச்சுட்டு இருக்கு அரசு.
இப்போ என்னென்னா நேற்று நைட்டு தான் இந்த மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் உயர்த்தியிருக்காங்க. இப்போ உடனடியாக நாங்கள் பத்திரிகையாளர் சந்தித்து எங்களுக்கு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பு சார்பாக அதுக்கான கருத்துக்களை நாங்கள் உங்கள்கிட்ட பதிவு பண்ணணும், அதை கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நாங்கள் கடந்த ஒரு மூன்று ஆண்டு ஆண்டு காலமாக இது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு அரசியல் செஞ்சிட்ருக்கக்கூடிய அந்த கதி கட்சி தலைவர்கள் அத்தனை பேர்த்துக்கிட்ட எங்களை நேரடியாக போய் கோரிக்கை மனு கொடுத்துருக்கோமுங்க. அவங்க செய்யலைங்கிற ஒரு மன வே வேதனையில் தான் நாங்கள் இதை முன்னெடுக்கிற வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்துக்கு உட்படுறோம். சில தொழில் அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜீரோ டு ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி இந்த தடவை கம்மி பண்ணியிருக்காங்க. பெரு நிறுவனங்கள்னு சொல்லிட்டு ஏற்கனவே நலிவடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் அமைப்பாகட்டுங்க, அதே மாதிரி நூற்பாலைகளாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து இந்த தடவை ஏற்றிருக்காங்க. அதனால் இதிலே இதுலேயும் ஒரு பாகுபாடு இருக்குது, வந்து நாங்கள் சங்கடப்படுத்த முடியாதுங்க. அதே மாதிரி ஒருமித்த கருத்து உள்ளக்கூடிய பாதிக்கப்பட்ட ச சங்க தொழில் முனைவோர்களை மட்டும்தான் இதில் ஒருங்கிணைச்சு நாங்கள் செய்யப்பட போகிறோங்க. இது வந்து எங்களோட நிலைப்பாடு அல்ல, வேறு வழி இல்லாத தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை எங்களை உருவாக்க வேண்டாம்ங்கிறது இந்த நேரத்தில் அத்தனை தொழில் க தொழில் இவங்ககிட்டையும் கேட்டுக்கிறோம். எதிர்கட்சியாகட்டும் ஆளுங்கட்சியாகட்டும் அனைவர்கிட்ட கேட்டுக்கிறோம். எங்களோட வேலையை நாங்கள் செய்கிறோம். எங்கள் லட்சுமணன் கொண்டு தாண்ட வேண்டாம். இல்லை என்ன எங்கள் வேறு என்ன சாய்ஸ் வேணும் இல்லைங்களா எங்களுக்கு.
இல்லை, நான் எல்லா போராட்டம் பண்ணியாச்சுங்க. எல்லா அதாவது எல்லா அனைத்து வகையான போராட்டங்கள் பண்ணியாச்சு ரெண்டு வருஷத்தில். இனி அடுத்தது வந்து நாங்கள் எடுக்க வேண்டியது வந்து இது எடுக்க வேண்டிய ஒரு சூழல் தள்ளப்படுது. அப்படி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களுடைய வேலைங்கிறது எங்களை வேலை செய்யக்கூடாது அரசு. எங்களை வந்து அரசு வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு சலுகையோ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி தரணும். எங்களை தொழில் செய்ய முடி முடியாத அளவு எங்களுக்கு கழுத்து நெருக்கும் போது நாங்கள் வந்து இதே எல்லா வகையிலும் நாங்கள் உள்ள எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி அப்படி மாதிரி சூழல் உருவாகிட்டு இருக்கு.
சார் எட்டு கட்டமாக நாங்கள் தொழில் செய்கிறவங்க ரோட்டுக்கு வீதிக்கு வந்து போராடிட்டோங்க. நீ என்ன பண்ணுறது நீங்கள் சொல்லுங்கள்
நிற்கிறோங்க. எங்களுடைய பாதிப்பு வெளிப்படுத்தணும். அடுத்த வர அரசாங்கம் வந்து கண்டிப்பாக புரிஞ்சு ஏதோ சலுகை பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் ஜெயிச்சு சட்டமன்றம் போவோம்னு எண்ணத்தில் நிற்கலைங்க. இதுவும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மூட ஒரு போராட்ட களமாக நாங்கள் பயன்படுத்த போகிறோம். வந்தாலும் தொடருமுங்க, தொடர்ந்து தான் செஞ்சாகணும்.
சார்.
ஏன்னா ஏதோ இப்போ இல்லை, இந்த பாதிப்பு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் எப்படின்னா, நீங்கள் அப்படி போனால் மட்டுமே அரசு திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு சூழல் இருக்குது சார்.
தொழில் முனைவோர் என்ன சார் பண்ண முடியும்? ரெக்வஸ்ட் தான் சார் பண்ண முடியும். அதை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, நாங்கள் வந்து ஜெயிக்கிறக்கா நிற்கிறது இல்லைங்க. ரெண்டாயிரத்தி அந்த இரநூத்தி இருபத்தி மூணு நாலு தொகுதியிலுமே தொழில்துறைகள் நிற்கும் போது எங்களுடைய பாதிப்பு அரசு பா உத்து பார்க்கும்போது வரும் அரசாங்கம் வந்து வரும் காலங்களில் வந்து அதுக்கு ஒரு ஆவணம் செஞ்சு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுவாங்க. அந்த அடிப்படைக்காக பண்ணுறோம். நாங்கள் ஜெயிச்சு சட்டசபைக்கு போவோம்னு என்ன அடிப்படையில் செய்யலைங்க. போராட்டங்கள் தொடர்ந்து பாருங்க, ஒரு ஒன்பது வகையான போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அதாவது தமிழகத்தினுடைய தலைமையில போய் நாங்கள் பதினஞ்சாயிரம் பேர் உண்ணாவிரதம் இருந்தாங்க. எல்லா வகையான போராட்டங்கள் எந்த அரசியல் சார்பற்று முழுக்க முழுக்க தொழில் அமைப்புகளும் தொழிலாளர்கள் ஆதரவோடு பண்ணுறோம். இன்னைக்கு எப்படின்னா இன்னைக்கு வேற மாதிரி ஆயிடுச்சுங்க. தொழில் செய்கிறவங்க வந்து என்ன வேணால் பண்ணிக்கலாம், ஆனால் வந்து எலெக்ஷன் வரப்போ ஓட்டுக்கு பணம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா துறையிலும் வசூலுக்கு இப்போ அதிகமான வசூல் பண்ணுறாங்க, அதிகமான முறையில் தொழில்துறையை நெருக்கிறாங்க. இது நாங்கள் வந்து இது நாங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் தொழில் செய்ய முடியும். அந்த அடிப்படைக்காக வந்து இதை நாங்கள் கையில் எடுக்கிறோம்.
இல்லை சார், முதல் முதலமைச்சர்கிட்ட இப்போ உங்கள் உங்கள் பத்திரிகை வாயிலாக நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். என்ன சார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் அதுக்கு அடுத்த நடவடிக்கை எங்கள் கூட்டுக்குழு முடியும் முடியும் முடிவெடுக்கும் தாங்க. இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட வச்சுருக்க கோரிக்கை எங்கள் தொழில்துறையோட சிரமங்களை அனைத்து ச க அர அரசியல் சார்ந்த கட்சிகளுக்கு அனைவருக்கும் எங்களோட வேண்டுகோளாக வச்சுருக்கோம். அவங்க செய்யாத பட்சத்தில் தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், கடைசி முயற்சி தான் நாங்கள் இந்த வார்த்தையை வச்சிருக்கோம்.
அது அது முக்கிய பங்களிப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா இது வந்து தமிழகத்தினுடைய தொழில் பிரச்சனை. தொழில் நல்லா இருந்தால் தொழிலாளர் நல்லா இருப்பாங்க, மக்கள் நல்லா இருப்பாங்க. அந்த அடிப்படையில் செய்கிறோம். எந்த அரசியல் நோக்கமோ எதுவுமே நாங்கள் இல்லைங்க. நாங்கள் எல்லாமே பொதுவாக தொழில் அமைப்பை சேர்ந்தவர்கள்.
எந்த அரசியல் கட்சி சாராதவங்க சார்.
அமைப்பு தான் கேட்குறேங்க.
வரி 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 சார், இப்போ பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரி வருவாய் வருது இல்லைங்களா? அந்த வரி வருவாயை வச்சு தொழிலை ஊக்கப்படுத்தினா அந்த நஷ்டங்களை அவங்க அங்கே சமாளிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ நாங்கள் இப்போ ஒரு ஆ போட்டி மாநிலங்கள் அப்படி தான் பண்ணுறாங்க. அது பெரிய ஒரு சப்ஜெக்ட்டுங்க, அது தனிப்பட்ட முறையில். நாற்பத்தி ஏழு பைசா வித்தியாசம் இருக்குங்க. நாற்பத்தி ஏழு பைசா யூனிட் சார்ஜு தொழில்துறைக்கு வித்தியாசம் இருக்குது. ஆமாம் ஆ ஆமாம். இப்போ அங்கே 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 குறைவாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பவர் லூமுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க சார். அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ லூமுக்கும் மானியம் கொடுக்குறாங்க. இங்கே ப பவர் லூமுக்கு இங்கே ஆயிரம் யூனிட் தர்றாங்க இலவசமாக, அங்கே ஆட்டோ லூமுக்கும் சேர்த்து தர்றாங்க. இந்த ரெண்டு லூமும் இயங்கணும்னு சொன்னால் நூற்பாலைகள் இயங்கணும்.
இதோட நாங்கள் எங்கள் நூல்கள்ல இருந்து தான், நூற்பாலைகள்லேருந்து தான் அந்த நூல் போகுதுங்க, நூலில் இருந்து தான் வருது. அதே மாதிரி ஜாப் ஒர்க் நிறுவனங்களுக்கும் அதே மாதிரி தான். பெரிய இண்டஸ்ட்ரின்னு சொல்லி நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா சிறு இண்டஸ்ட்ரிக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கறது யாருங்க? பெரிய இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் வரும். பெரிய இண்டஸ்ட்ரினா நாங்கள் ஒன்றும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அல்ல. நூற்றி பன்னெண்டு கிலோவாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய தொழில்துறையினும் அதே மாதிரி ஹெச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மூணாயிரத்தி ஐநூறு கனெக்ஷன் இருக்குது இல்லைங்களா, அவங்க மட்டும்தான் இந்த எல்டிசிட்டு எம்எஸ்எம்இக்குள்ளே வர்றாங்க. இந்த எம்எஸ்எம்இகளுக்குள்ளே தனியாக பிரிக்க வேண்டாம். அதை அவங்க மே நம்ம மேலிருந்துக்கு ஜாப் ஆர்டர் கொடுக்குறவங்க யாருன்னா அவங்க எம்எஸ்எம்இ சார்ந்தவங்க தான். அவங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்க்கு மட்டும் தனியாக ஒரு ஒரு டேரிஃபு, இவங்களுக்கு ஒரு டேரிஃபுன்னு வைக்க வேண்டாங்கிறது எங்களோட கோரிக்கை. நீங்கள் சார் எங்களோட இந்த பேட்டியோட நோக்கத்தையே மாற்றிடாதீங்க, தயவு குறைவுங்க.
கட்சியில் சார் இல்லை இல்லை
விவரங்களும் உங்களுக்கு எல்லாமே இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து எல்லாம் பாதிப்பு எடுத்துனா எல்லாரும் சேர்ந்து தான் சார் அதை முடிவெடுக்க போகிறோம். நாங்கள் மட்டும் தனியாக
இல்லை சில பாதிப்புங்க நாங்களாம் வெளியே வந்திருக்கிறோங்க. நாங்களாம் தொழில் விட்டு போட்டு வெளியே வர காரணமே வந்து பாதிப்புங்க அடித்தா தொழில் செய் செய்ய முடியாத ஒரு சூழல் ஆயிடுச்சுங்க. அதனால் நாங்கள் வந்து எல்லா வகையான போராட்டங்களும் இன்னைக்கு ரோட்டுக்கு வந்து போராடுற ஒரு சூழல் இருக்குங்க. இது வந்து நூறு பர்சன்ட் தமிழகம் பாதிச்சிருக்குங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு கணக்கு அடிப்படையில் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் மாட்டாங்க. ஒவ்வொரு ஊரில் கணக்கெடுத்து பாருங்கள், எத்தனை நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளது, எத்தனை நிறுவனங்கள் என்பி ஆகிருக்குது, நிறைய பல்வேறு சிறு குறு நடுத்தர பாதிச்சிருக்குங்க. இது வெளி வெளியே வரதில்லை. இது நீங்கள் தனியாக நீங்கள் இண்டிவிஜுவலாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நூறு பர்சன்ட் பாதிச்சிருக்குங்க, ஐம்பது சதவீதம் பாதிச்சிருக்கு.
சார்.
எல்லாம்
இப்போது நான் ஒரு பத்திரிகையாளர் நம்ம முக்கியமானதுங்க, இது வந்து அரசியலில் நாங்கள் இறங்குறோன்னு சொல்லி இந்த பேட்டி கொடுக்க வரல. மின் கட்டணம் வந்து எங்களுக்கு உயர்த்தனால நாங்கள் நலிவடைஞ்சிட்டு வர்றோம். எங்களுக்கு வேறு யாருமே எதுவுமே செய்யாதனால எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு இதுக்கு போக வேண்டியது வருங்கிறதா சொல்லியிருக்கோம். அதனால் ஆமாம், பத்திரிகையாளர்கள் தயவு செய்து தொழில் முனைவோர்கள் எல்லா அத்தனை பேரும் அது மாதிரி எல்லாம் கொடுத்துறாதீங்க.
அப்படி சூழல் உருவாக்க வேண்டாம். இல்லை இரநூத்தி இல்லை அதாவதுங்க, இது தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொழில் நாங்கள் வேட்பாளர் நிற்க வைப்போங்க.
அப்படி இல்லை,
அந்த வேட்பாளர் நிற்கிறது ஜெயிப்பதற்காக இல்லை, எங்களுடைய பாதிப்பு வெளிப்படுத்துறதுக்காக நாங்கள் நிற்போம்.
ஆ அப்படி தான் சொல்லியிருக்கேன்.
இதுதான் மெயின், இதுதான் இதுதான் மெயின். இது ஒரு வகையாக போராட்டத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான்.
Right, thank you thank you thank you thank you thank you.
Okay, thank you thank you.